இந்தியாவுல எல்லாமே புனிதம். இந்த மண்ணு புனிதம், இந்த மலை புனிதம், இந்த கன்னியாகுமரி கடல் புனிதம். வீட்டில் இருக்கிற எல்லாமே புனிதமாக பார்க்கிறோம். நதிகளை புனிதமாக பார்க்கிறோம், மொழிகளை புனிதமாக பார்க்கிறோம். கடவுள் நம்பிக்கையே இல்லாத ஜவஹர்லால் நேரு மாதிரி நம்ம நாட்டினுடைய பிரதமராக இருந்தவர் கூட இந்தியா is sacred அப்படின்னு இருக்கார். இந்தியா புனிதமான நாடு அப்படின்னு இருக்கார். அவருக்கு புனிதத்தில் நம்பிக்கை இல்லாத தலைவர் அவர். ஆனாலும் இந்தியா புனிதத்தன்மை உள்ளது. அப்படி எல்லாவற்றையும் புனிதமாக பார்க்கிற இந்த பார்வை இருக்குல்ல, சேக்ரடா பார்க்கிற பார்வை இருக்குல்ல, இது இந்த நாட்டினுடைய ஆன்மீகம் நமக்கு கொடுத்தது. ஆன்மீகம் தான் நம்ம இணைக்குது. இந்த நாட்டினுடைய தேசியமே ஹிந்து தேசியம். இந்து தேசியம், ஹிந்து நேஷனலிசம்னா என்ன? இது ஆன்மீக தேசியமாக இந்த நாட்டை நமது முன்னோர்கள் உருவாக்கியிருக்காங்க. இது ஒரு மன்னன் இப்படி உருவாக்கவில்லை. ஒரு இராணுவம், ஒரு படைகள், ஒரு பீரங்கி, துப்பாக்கி, தோட்டா, வாள், ஈட்டி, வேல், இதெல்லாம் ஒரு தேசத்தை உருவாக்கவில்லை. நம்ம நாட்டுடைய பாராளுமன்றம், நீதிமன்றங்கள், சட்டமன்றம், அரசியல், எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, பிரதமர், முதலமைச்சர் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த தேசத்தை உருவாக்கல. நம்ம நாட்டை உருவாக்குனது, இதை தேசியமாக உருவாக்கியது, இதை புனிதத்துவமாக மாற்றியதெல்லாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த தேசத்தை ஆட்சி செய்து வரும் நமது ஆலயங்களும் கோவில்களும் நமது பெண்களும் நமது முன்னோர்களும் நமது மகான்களும் முனிவர்களும் தான், நமது புலவர்களும் கவிஞர்களும் தான். யாரெல்லாம் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு இல்லாம தெருவுல பிச்சை எடுத்து வீடு வீடா போய் பிச்சை எடுத்து சாப்பிட்டானோ அந்த பிச்சைக்காரன் தான் இந்த தேசத்தை உருவாக்கி இருக்கிறான் என்பதில் நமக்கு மகிழ்ச்சி அடைகிறோம். சிவபெருமானுக்கே பிச்சைக்காரன் பிச்சையாண்டின்னு பேரு. சிவபெருமானே பிக்ஷை எடுக்கிறார். பிக்ஷை என்பதை மிக உயர்ந்த நமது ஈகோவை ஒழிக்கிற ஒரு அம்சமாக பார்க்கிறோம். இந்த நாட்டுடைய மகான்கள் தான் அப்படித்தான் வாழ்ந்தாங்க. ஆதிசங்கரே வீடு வீடாக பிக்ஷை தான் எடுத்தார். மன்னர்கள் இந்த நாட்டை உருவாக்கவில்லை. அரண்மனைகளும் கூட கோபுரங்களும் இந்த தேசத்தின் அடையாளங்களாக இல்லை. அவையெல்லாம் காணாம போச்சு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஆயிரம் ஆண்டுகளாக ராஜராஜ சோழன் கட்டின கோவில் இருக்குங்க. தஞ்சாவூர் போனீங்கன்னா தஞ்சை பெரிய கோவில் ஆயிரம் வருஷம் ஆச்சு. ஆயிரம் வருஷமாக ஒரு கோவில் இருக்க தெரிந்த அளவு கட்ட தெரிந்த ராஜராஜ சோழனுக்கு தான் வாழ்ந்த அரண்மனையும் ஆயிரம் வருஷம் இருப்பதாக அந்த அரண்மனையை கட்ட தெரிஞ்சிருக்காரா? ராஜராஜன் கட்டின கோவில் தான் இருக்கே தவிர ராஜராஜ சோழன் தனக்காக கட்டி கொண்ட அரண்மனை இல்லை. இதுதான் இந்த நாட்டினுடைய ஆன்மீகம் என்று நான் சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டேன். ராமநாதபுரம் போனீங்கன்னா ராமநாதபுரம் சேதுபதி மகாராஜாவும் அந்த பகுதி மன்னர்களும் கட்டின ராமேஸ்வரம் கோவில் தான் பிரம்மாண்டமா இருக்கே தவிர அவர்கள் கட்டி வாழ்ந்து கொண்ட அரண்மனை அப்படி பொலிவோட இல்லை.
மன்னர்கள் தங்களுக்கென்று வாழ்க்கை முறைகளை சுருக்கமாகவும் இறைவனுக்கான ஆலயங்களை பெரிதாகவும் கட்டினால்தான் இந்தியாவில் ஆயிரம் வருஷம், ஆயிரத்தி முந்நூறு வருஷம். ஒரு கோவிலுக்கு போனா இது பாடல் பெற்ற ஸ்தலம்ன்றான், இன்னொரு கோவிலுக்கு போனா இது ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த கோவில் அப்படின்னு சொல்றாங்க. ஆழ்வார்களும் நாயன்மார்களும் வாழ்ந்து முடிந்து ஆயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு மேல ஆச்சு. அவங்க வந்து அந்த கோவில்ல பாடல் பாடியிருக்காங்க, மங்களாசாசனம் செஞ்சிருக்காங்கன்னா அதற்கு முன்னால் அந்த கோவில் எத்தனை வருஷமா இருந்திருக்கும்? அப்ப இத்தனை ஆண்டுகளாக வாழ்கிற கோவில்கள் நமக்கு அடையாளம். பார்த்து பார்த்து தமிழன் நாற்பத்தி எட்டாயிரம் கோயில் கட்டியிருக்கான் தமிழ்நாட்டுல மாத்திரம். உலகத்துல எந்த நாட்டிலையும் இந்தியாவில எந்த மாநிலத்திலையும் நாற்பத்தி எட்டாயிரம் கோயில் இல்லவே இல்லை. அவ்வளவு ஆன்மீகமான பூமி இந்த பூமி. ஒரு வெளிநாட்டில இருந்து வந்த ஒரு பேராசிரியர் என்கிட்ட கேட்டாரு, அவரோட சுற்றுப்பயணம் செஞ்சா, என்னங்க தமிழ்நாட்டுல எந்த ஹோட்டல்ல போய் சாப்பிட்டாலும் காலையில டிஃபன் சாப்பிட்டா அந்த ஹோட்டலுடைய கேஷ் கவுண்டர்ல குங்கும விபூதி வச்சிருக்கீங்களா எதுக்குன்னு கேட்டார். ஹோட்டல்ல, கோயில்ல குங்கும விபூதி இருக்குன்னா எனக்கு புரியுது, ஹோட்டல்ல ஏன் வச்சிருக்கிறீங்க, அதே குங்கும விபூதியோட வச்சிருக்கிறீங்கன்னு கேட்டார். அப்போ அந்த ஹோட்டல் உரிமையாளர் சொன்னாரு, இல்லைங்க பல பேர் காலையில சாப்பிடுறதுக்கு முன்னால இறைவனை நினைத்து நெற்றியில திருநீர் இட்டுக் கொண்டு திருமணம் இட்டுக் கொண்டு தான் சாப்பிடுவாங்க. அதனால எங்க ஹோட்டலுக்கு வர்ற கஸ்டமருக்கு நாங்க பண்ற சர்வீஸ் இறைவனுக்கு அர்ச்சனை செய்யப்பட்ட குங்கும விபூதி நாங்க வைத்திருப்போம். இதுதான் இந்தியா, இதுதான் தமிழ்நாடு. அப்போ எவ்வளவு பெரிய ஆன்மீகம் பாருங்க. தமிழ்நாட்டினுடைய முதல் முதலமைச்சராக ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர்கள் இருந்தார். அவர்தான் தமிழ்நாட்டினுடைய மாநில அரசினுடைய சின்னமாக கோபுரம், இந்து கோவில் கோபுரத்தை கொண்டு வந்தார். இப்ப நீங்க தாசில்தார் ஆபீஸ்ல போய் நீங்க ஜாதி சான்றிதழ், வருமான வரி சான்றிதழ் என்ன வேணாலும் அப்படி ஒரு தமிழ்நாடு அரசுடைய முத்திரையை குத்தி கொடுப்பான். கோயில் கோபுரம் இருக்கும், வாய்மையே வெல்லும் அப்படின்னு அப்படி உருவாக்கியிருப்பான். அப்போ ஜவஹர்லால் நேரு பிரதமர். பிரதமர் கேட்டாரு, நம்ம நாடு செக்குலர், சமய சார்பற்ற நாடு, இந்த நாட்டுல இந்துக்கள் இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, கிறிஸ்தவன் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு மாநிலத்துல நீ ஒரு இந்து கோவிலுடைய கோபுரத்தை மாத்திரம் அடையாளமா வச்சிருக்கீங்கன்னா இது செக்குலரிசத்துக்கு எதிரானதாச்சே, சமய சார்பற்ற தன்மை செத்து போகுமே, செக்குலரிசம் செத்து போகும் நிறைய பேர் கவலைப்படுவான். இந்து மதம் செத்து போனா அவனுக்கு கவலை இல்லை, செக்குலரிசம் ஆகக்கூடாது, அவ்வளவுதான். அப்போ ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டியார் சொன்னாரு, இதுக்கு செக்குலரிசம் சம்பந்தம் இல்லைங்க, இந்து கோவில்கள் தமிழ் பண்பாட்டின் அடையாளம், அந்த கோயில் கோபுரம் இருக்கும், அதை எடுப்பது என்ற பேச்சுக்கு இடம் இல்லைங்க. இன்னும் இத்தனை வருஷமா இருக்கு, தொட முடியாது.
இந்து ஆன்மீகம் தான் இந்த நாட்டினுடைய ஐடென்டிட்டி, நம்ம நாட்டினுடைய அடையாளம். இதே உங்க ஊருக்கு மாடம்பிள்ளை தர்மம் கிராமத்துக்கு வெளிநாட்டுல இருந்து சில அறிஞர்கள் வர்றாங்க. அவன் ஒருத்தன் ஜெர்மனிக்காரனா இருக்கான், ஒருத்தன் இங்கிலாந்துக்காரனா இருக்கான், ஒருத்தன் அமெரிக்கனா இருக்கான், ஒரு நாலஞ்சு பேர் வர்றாங்க. அப்படி வந்து உங்ககிட்ட வந்து பேசி, நான் இந்த நாட்டை பத்தி தெரிஞ்சுக்க விரும்புறேன், இந்தியாவை பத்தி தெரிஞ்சுக்க விரும்புறேன், நீங்க எனக்காவது இந்த தேசத்தை புரிந்து கொள்ளும் மாதிரி சில புத்தகங்களை கொடுங்க, அல்லது நீங்க பரிந்துரை செய்யுங்க, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னா இந்த அவையில கேட்கிறேன், நீங்க எந்த புத்தகத்தை சொல்லுவீங்க இந்தியாவில? இதெல்லாம் படி உனக்கு இந்தியா பத்தி புரியும்னா நீங்க ராமாயணம் சொல்லணும், மகாபாரதத்தை சொல்லணும், திருக்குறளை சொல்லணும், பகவத்கீதையை சொல்லணும், தேவாரம் திருவாசகம் சொல்லணும். இதெல்லாம் வாசிச்சு பார்த்தீங்கன்னா இந்தியா புரியும். இவையெல்லாம் இந்து இலக்கியங்கள் என்பதும் அவனுக்கு புரியும். இந்தியாவை புரிந்து கொள்ள வேண்டும் என்று வெளிநாட்டிலிருந்து வர்றவனுக்கு என்ன புத்தகம் படிக்கலாம்னு சொல்றப்ப இந்த பைபிள் படி, இந்த குரான் படி, உனக்கு இந்தியா புரியும்னு சொல்ல முடியாது. இது முஸ்லீம் கிறிஸ்டியனே ஏத்துக்குவாங்க. நான் சொல்றது, நீங்க குரான் படிச்சீங்கன்னா அரபு அரபு தேசத்தினுடைய பண்பாடு என்னன்னு புரியும், அந்த மதத்தினுடைய ஆரிஜின் என்னன்னு புரியும், அது எப்படி ஆன்மீகமாக வளர்ந்து வந்ததுன்னு புரியும். தப்பில்லை, அது அந்த மண் வாசனை கொண்ட மதம். கிறிஸ் பைபிள் கொடுத்தீங்கன்னா நாசரத்து புரியும், ஜெருசலம் புரியும், இஸ்ரவேல் தெரியும். அதுல இந்தியாவை பத்தி சில வார்த்தைகள் வந்திருக்கும் பைபிள், அவ்வளவுதானே தவிர இந்தியா புரியுமான்னு கேட்கறேன். தவறில்லை, அது அந்த மண்ணிலிருந்து உருவானது, அந்த மண், அந்த ஆன்மீகம், அதற்கேற்ற வழிமுறைகளில் உருவாக்கப்பட்ட மதம், தவறில்லை அது. ஆனால் இந்தியா புரிய வேண்டும், இந்தியா தெரியணும், இந்திய தன்மை என்றால் என்னவென்று தெரியணும்னா நீங்க நம்ம நாட்டினுடைய இலக்கியங்களை தான் கொடுக்க முடியும். இந்த நாட்டினுடைய புகழ்பெற்ற வீரர்கள், the great heroes of this country, யாராவது ஒரு பத்து பேர் சொல்லு அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வெளிநாட்டுல இருந்து ஒரு பத்து பேர் வந்து கேட்கிறாங்கன்னா நீங்க Aurangzeb, Robert Clive, Warren Hastings அப்படியே சொல்லுங்க, இந்த நாட்டினுடைய great heroes of this country கொடுத்த ஒரு பத்து பேர் பேர் சொல்லுப்பா அப்படின்னா மாலிக் காஃபூரையும் அவுரங்கசீப்பையும் அலாவுதீன் கில்ஜியையும் வாரன் ஹேஸ்டிங்ஸையும் ராபர்ட் கிளைவையும் சொல்ல மாட்டோம். ஏன்னா அவன் எல்லாம் இந்த நாட்டுக்கு அந்நியப்பட்டவன், இந்த நாட்டினுடைய ஹீரோ இல்லை. இந்த நாட்டு ஹீரோ ஒரு பத்து பேர் பேர் சொல்லுன்னா ராஜராஜ சோழனை சொல்லுவோம், கிருஷ்ணதேவராயரை சொல்லுவோம், சத்ரபதி சிவாஜி மகாராஜாவை சொல்லுவோம், கரிகால சோழனை சொல்லுவோம், திருமலை நாயக்கரை சொல்லுவோம், பூலித்தேவனை சொல்லுவோம், மருது பாண்டியர்களை சொல்லுவோம், ஜான்சி ராணியை சொல்லுவோம். இவர்கள் எல்லாம் இந்து மதத்தின் மகத்தான வீரர்கள் என்பது அவனுக்கு புரியும். இந்து தர்மம் உருவாக்கிய மகத்தான ஹீரோஸ் புரியும் அவனுக்கு.
அதனால இந்த மண் இருக்க இயற்கையிலேயே இது இந்து தன்மை கொண்டது. அதைத்தான் இந்து நேஷனலிசம்னு சொல்றோம். அதைத்தான் அவன் நம்ம பார்த்து வகுப்புவாதம்னு சொல்றோம். வகுப்புவாதம்னா என்ன? ஒரு புது வாதம் பிடிச்சிருக்கு, வாத நோய் இந்திய அரசு அரசியல். இங்க யாராவது வந்து நாங்க இந்துன்னு சொன்னா வகுப்புவாதம், இந்துன்னு சொன்னா இன்னொரு மதத்துக்கு எதிரி, இந்துன்னு சொன்னா சகிப்புத்தன்மையற்றவன். இப்படி ஒரு ஐம்பது வருஷமா நமக்கு சொல்லி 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 பழகிட்டான். எப்படி இருக்க முடியும் அப்படி? ஒரு ஹிந்து என்பவன் எல்லா மதங்களையும் ஏற்று போற்றுபவன் தான் ஹிந்துவாக இருக்க முடியும். எல்லா மதங்களையும் ஏற்று போற்றுபவன் தான் ஹிந்து. என் மதம் மாத்திரமே சரியானது என்று சொல்பவன் இந்துவாக இருக்க தகுதியற்றவன். என் கடவுள் மாத்திரமே உண்மை, மற்ற கடவுள் எல்லாம் பொய் போலி, அதெல்லாம் பிசாசு பேய் என்று சொல்பவன் இந்துவாக இருக்க தகுதியற்றவன். என் மதம் எப்படி, என் கடவுள் எப்படி எனக்கு புனிதமானதோ அப்படி உன் மதம் உன் கடவுள் உனக்கு புனிதம் என்பதை ஏற்றுக்கொள்பவன் மாத்திரம்தான் இந்துவா இருக்க முடியும். இந்த அடிப்படை புரியாத தற்கொலை அரசியல் என்னத்தை பேசுறீங்க? விவேகானந்த சாமி அமெரிக்கால சொல்றாரு, ஒருத்தன் கேட்கிறான், இந்து மதத்துல சகிப்புத்தன்மை இருக்கா சாமின்னு கேட்கிறான். அவன் பயன்படுத்தின வார்த்தை டாலரன்ஸ். இந்து மதத்துல டாலரன்ஸ் இருக்கா, சகிப்புத்தன்மை இருக்கா? விவேகானந்தர் அடுத்த வார்த்தை பதில் சொல்லிட்டாரு, எங்க மதத்துல சகிப்புத்தன்மையே கிடையாது. இந்த பதில நான் எதிர்பார்க்கல அந்த பத்திரிகையாளர். என்னடா விவேகானந்தர் இந்து மதத்தை போற்றுவார், அதை பெருமைப்படுத்தி பேசுவாரு, அப்ப சகிப்புத்தன்மை இருக்காலும் ஆமாமா எங்க மதத்துல சகிப்புத்தன்மை இருக்குன்னு சொல்லுவாருன்னு நினைச்சா இந்த சாமியார் என்ன சொல்லிவிட்டாரு, இந்து மதத்துல சகிப்புத்தன்மைக்கு இடம் இல்லை, சகிப்புத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டாரு அப்படின்னு அவனுக்கு ஆச்சரியம். அப்படியே திகைச்சு போய் நிற்கிறான். இதை பத்தி கொஞ்சம் விளக்கி சொல்லுங்களேன், எனக்கு புரியல அப்படிங்கிறான். அப்ப சாமி சொல்றாரு, அப்படிவா வழி, உனக்கு இது புரியாது, சகிப்புத்தன்மைனா என்னன்னு சொல்லு அப்படின்னு. எது சகிப்புத்தன்மை? அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? டாலரன்ஸ்னா ஒரு விஷயம் நடக்குது, எனக்கு அது பிடிக்கல, எனக்கு அது வலிக்குது, எனக்கு பிடிக்கல, எனக்கு அது ஏற்புடைமை இல்லை, எனக்கு அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன், எனக்கு அது அருவருப்பா இருக்கு, ஆனாலும் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன், அந்த இடத்துல நான் அதை சகித்துக் கொள்கிறேன். நான் தானே சகிப்புத்தன்மை. உண்மையா இல்லையா? என் கையில ஒரு காயம் இருக்குங்க, அடிபட்டுருச்சு, ஒரு காயம் இருக்கு, நல்லா வலிக்குது, கட்டு போட்டிருக்கேன், வலிக்குது. இப்படி ஒரு காயம் ஏற்பட்டதை என்னை மனசு ஏத்துக்கல, என்னடா இது இன்னும் நாலு நாள் ஆச்சு, பேண்டேஜ் போட்டே இருக்கோம், இன்னும் வலிக்குது, காயம் ஆறல, என்ன டாக்டர் என்ன ஊசி போட்டாருன்னு தெரியல, இன்னும் ஆறாம இருக்கு நினைக்கிறேன். அந்த காயம் இருப்பது எனக்கு பிடிக்கவில்லை, ஆனால் அந்த வலியை நான் சகித்துக் கொள்கிறேன். சகிச்சுக்கிறோமா இல்லையா? நம்ம வீட்டுல அக்கா சமைக்குது, எல்லாருக்குமே சாம்பார் ரசம் எல்லாம் பிடிக்குது.
இல்லையா? அக்கா கேக்குறாங்க, என்ன ரசம் எப்படி இருக்கு அப்படின்னு. சூப்பரா இருக்குமா அப்படின்னு சொல்லி தெரியுது. அப்படி சொன்னாதான் அடுத்த வேளை சாப்பாடு கிடைக்கும்னு நமக்கு தெரியும். சகிச்சுக்கிறோமா இல்லையா? இப்ப நான் மதுரையில இருந்து வந்து உங்ககிட்ட ஒரு மணி நேரம் பேசுறேன். பல பேருக்கு தெரியுது, மைண்ட் வாய்ஸ் கேக்குது, எப்ப முடிப்பான் எப்ப போவான், இவன் போனா தானே நம்ம வீட்டுக்கு போக முடியும். பிடிக்கல, ஆனா சகிச்சுக்கிறோம். என்ன செய்யறது, இவரை விருந்தினரா கூப்பிட்டோம், அவர் பேசிட்டு இருக்கிறப்ப நம்ம எந்திரிச்சு போனா மரியாதை இல்லையா? இல்ல, வெளியூர்ல இருந்து வந்திருக்காரு, நம்ம அழைப்பை ஏற்று வேற வந்திருக்காரு, சகிச்சுக்கிறோம். எனக்கு இது பிடிக்கல ஏத்துக்கிறேன்றதான் ஏன் சகிப்பு தன்மை விவேகானந்தர் சொல்றாரு. அப்படி இந்த நாட்டுல இந்துக்களுக்கு கிறிஸ்தவமோ இஸ்லாமோ இன்னொரு மதமோ அது இருப்பது எனக்கு பிடிக்கல, எனக்கு வெறுப்பா இருக்கு, எனக்கு அருவருப்பா இருக்கு, எனக்கு கோபமா வருது, ஆனாலும் இருந்து தொலைட்டுமே நினைக்கிறேன்னு சொன்னாதான் அது டாலரன்ஸ், சகிப்புத்தன்மை. அந்த மதங்கள் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், அதை போற்றுகிறேன், அதை மதிக்கிறேன், அந்த ஆன்மீகத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன் சொல்றது சகிப்புத்தன்மை இல்லைன்னா acceptance. It's not mere relevance, it's not mere tolerance, it is acceptance. Accepting your religion, accepting, respecting your religion. அதை நான் ஏற்றுறேனே, என் மதம் என்ன சொல்லுதோ அதே மாதிரி உன் மதம் சொல்லுதுன்னு ஏத்துக்கிறேனே, இதுதான் உண்மையான உண்மை நான் சொல்லவே இல்லையே. This is the only God அப்படின்னு சொல்லவே இல்லையே. This is the only truth, this is the only way நான் சொல்லவே இல்லையே. This is also the way. இதுதாங்க இந்துத்துவம். இந்த இந்துத்துவத்தை நான் பேசினா நான் கம்யூனலா, நான் வகுப்புவாதியா? எல்லா மதங்களையும் ஏற்று போற்றுகிறேன் என்று நான் பேசினால் நான் வகுப்புவாதியா?